விவசாயிகளின் போராட்டத்துக்கு மத்திய அரசு இன்னும் இறங்கி வரவில்லை என மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளும் கட்சிக்கு ஆதரவாக மகளிர் சுய உதவிக் குழுவினரை தேர்தல் பணிக்கு அரசு எந்திரத்தை பயன்படுத்தும் போக்கு உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மதுரை மாவட்டத்தில் உள்ள மாவட்ட மகளிர் திட்ட அலுவலர் மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களை ஆளும் கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் பணிகளுக்கு தயார் செய்யும் வகையில் மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குச்சாவடிகள் பெருவாரியாக தலா இருபத்தைந்து பெண்கள் கொண்ட பெயர் பட்டியல் அவர்களது கைபேசி எண்ணுடன் கூடிய பட்டியலை தயார் செய்து தர வேண்டும் என பொறுப்பாளர்கள் வற்புறுத்தி வருவதாகவும் அதற்கான பொறுப்பாளர் கூட்டம் இன்று நடத்தியதாகவும் ஆளும் கட்சியின் தேர்தல் பணிகளுக்காக அரசு விதிமுறைகளை அப்பட்டமாக மீறி அரசு நிர்வாகத்தை பயன்படுத்தியுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திட்ட அலுவலர் செயல்பாடு குறித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விவசாயிகள் போராட்டம் குறித்து மத்திய அரசு இன்னும் இறங்கி வரவில்லை என்று தெரிவித்தார். ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பு அரசு பொறுப்பேற்ற பிறகு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளதாகவும் சமஸ்கிருத திணிப்பு காந்தி கிராம பல்கலைக்கழகத்தை விட்டுவிட்டு மற்ற மூன்று சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தரம் உயர்த்தியுள்ளதாகவும் சமஸ்கிருத மொழியில் தொலைக்காட்சியில் பதினைந்து நிமிடம் செய்தி சுற்றறிக்கை என வலு கட்டாயமாக திணிப்பு செய்து வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மதுரை மாநகராட்சி நூறு வார்டுகளில் ஸ்மார்ட் சிட்டி மைய சாலைகள் மிகவும் மோசமாக உள்ளதாகவும் நூற்றி ஐந்து கோடி செல்லூர் கண்மாய் தூர் வாரியதாக செல்லூர் ராஜு கூறியுள்ளார். இரண்டு நாட்கள் முன்பு ரசாயன கழிவுநீரை நுரை போல் பொங்கியதாகவும் முறையாக ஆழப்படுத்தியதாக தெரியவில்லை என்றும் இதுகுறித்து ஆய்வு செய்திட வேண்டும் என்றார்.
வருடத்திற்கு முன்னாடியே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மதுரை நகரத்தில் வந்து பொதுமக்களிடம் பல்லாயிரக்கணக்கான கையெழுத்துக்களை பெற்று கண்மாய்களுக்கான நீர் வருகிற அந்த வரத்து வாய்க்கால்களை வந்து சரி செய்ய வேண்டும் என்று சொல்லியும், அதே மாதிரி பொது பொதுப்பணித்துறையுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே மனு கொடுத்துருக்குறான். மதுரையினுடைய குளங்கள், குறிப்பாக மாரியம்மன் தெப்பக்குளம், பெருமாள் கோவில் தெப்பக்குளம், தல்லாகுளம் தெப்பக்குளம், இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து வாய்க்கால்களோ பைப்பு மூலமாக மழை பெய்கிற காலங்களில் வந்து முடிந்த அளவுக்கு தேங்காமல் அவைகளை வந்து முறையாக சேமிக்க வேண்டும் என்று கொடுத்த மனுக்களில் ஒரு முறையான பணிகள் நடக்காதனால மதுரை மாநகரம் இந்த மழைக்கு வந்து இவ்வளோ பெரிய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கின்றதான் யதார்த்தமானது.
மதுரை மாவட்டத்தினுடைய மகளிர் சுய உதவி குழுக்களுடைய திட்ட அலுவலர், ப்ராஜெக்ட் ஆஃபீஸர், இன்றைக்கு காலையில் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். காலை பதினோரு மணிக்கு தனக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு கடந்த வாரம் அவர் வந்து ஒரு படிவத்தை கொடுத்து, இந்த படிவத்தை வந்து வார்டு வாரியாக உங்களது சுய உதவி குழுக்களிலே இருக்கிற இருபத்தைந்து பெண்களை இந்த படிவத்தில் நிரப்பி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். ஏன் என்று கேட்டால் அந்த படிவத்தில் என்ன இருக்கிறது என்றால் வாக்குச்சாவடி, வாக்குச்சாவடிக்கு பொறுப்பாளருடைய பெயர், அந்த குழு உறுப்பினர்கள், அவர்களுடைய கைபேசி எண், இதுவெல்லாம் கொடுத்து நிரப்பி கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறார். இது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அரசு நிர்வாகத்தை முழுமையாக பயன்படுத்துவதற்கான ஒரு அடிப்படை ஏற்பாடு. இந்த ஏற்பாட்டை மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கிற பலருக்கு இந்த வேலையை கொடுத்து இன்றைக்கு காலையில் பதினோரு மணிக்கு அந்த கூட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க வந்து அரசு விதிகளுக்கு எதிரானது. எனவே இந்த பிரச்சனையின் மீது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய விசாரணை செய்து தவறிழைத்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பீகாரில் என்னெல்லாம் இப்போ ஏற்கனவே பீகார் மாடல் இங்கே பயன்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், அதே போல் மாற்றுத்திறனாளிகள், இவங்க வாக்களிக்க வர முடியலைன்னா அவங்களிடம் வாக்குகள் பெறுவதற்கான சில அடிப்படைகளை அவங்க உருவாக்கலாம். அப்போ யார் ஓட்டு போடுவா, யார் ஓட்டு போட வேணான்னு தெரிஞ்சு அதன் அடிப்படையில் இவங்க லிஸ்ட்டு கொடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் கடந்த காலத்தில் நமக்கு தெரியும், காவல்துறை வாகனங்களே ஆளுங்கட்சியினுடைய பணத்தை கொண்டு போகிறதுக்கு காரணமாக இருந்தாங்க, அதன் மூலம் கடத்தினாங்கங்கிற குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இப்போ இது இதெல்லாம் என்ன நடக்குங்கிறது இப்போ பீகாரில் ஒரு மாடலை அவங்க உருவாக்கியிருக்காங்க. அந்த மாடல் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் என்று தேர்தல் ஆணையம் இந்த காலத்தில் சொல்லியிருக்கிறதோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் செய்ய போகிறாங்கங்கிறத இனிமேல் திரும்பத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இது அதிமுகவுடைய பலவீனமாக பாக்குறீங்க.
நீங்கள் அதிமுக என்ன சாதனைன்னு சொல்லுவாங்க, அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சி என்கிற முறையில் சுயேட்சையான மாநில அரசு நிர்வாகம் நடக்கவில்லை என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக மாறியிருக்கு. தமிழக அரசுக்கு சேர வேண்டிய, தமிழக மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கூட ஓங்கி குரல் கொடுத்து கேட்க முடியலை என்கிற நிலைமையில் இருக்காங்க. எனவே இவங்க அவங்களோட இந்த உடன்பாடு வைத்திருப்பதே என்பது என்பதே இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான முறைகேடுகள். நீங்கள் பிஜேபி எங்கெல்லாம் போட்டி போட்டிருக்கோ முறைகேடு புகார்கள் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அது ஒட்டுமொத்தமாக மாநிலம் முழுவதுக்கும் தான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நாலு மாநிலங்கள்லையும் அவங்க இதற்கான முயற்சியில் ஈடுபட போகிறார்கள் என்பதற்கான முன்னோட்டமாக கூட இதை இருக்கலாம். அதை அப்படித்தான் பார்க்க முடியும்.
தொடர்ச்சியாக இந்த அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு கடந்த பதினேழாவது நாடாளுமன்றத்துக்கு பிறகு ஹிந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு என்பதை இருமடங்கு வேகம் கூட்டியிருக்கிறார்கள் அந்த செயல்களுக்கு. அது உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்தில் எல்லா உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற அன்றாட நடைமுறை தகவல் வந்து ச ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழிகளில் தரணும். ஆனால் பதினேழாவது நாடாளுமன்றத்தினுடைய இரண்டாவது கூட்டத்தொடரிலேயே ஒரே ஒரு மொழியில் மட்டும், ஹிந்தியில் மட்டும் கொடுத்தாங்க. நாங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து அவையிலே வந்து இந்த பிரச்சனையை கவனப்படுத்தினோம். சபாநாயகர் தலையிட்டு அப்படி செய்வது தவறு, அனைத்து அமைச்சர்களும் வந்து ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழியிலும் தர வேண்டும் என்று உத்தரவிட்டார். அடுத்த கூட்டத்தொடரிலேயே திருப்பி நாலு அமைச்சர்கள் வந்து ஹிந்தியில் மட்டும் கொடுக்குறாங்க. எனவே தெரிந்தே இது தொடர்ச்சியாக மீறுகிறார்கள், விதிமீறல் என்பது. இது அடிப்படையில் தான் வந்து இப்பொழுது கடந்த மாதம் வந்து சிஆர்பிஎஃப் தேர்வுக்கு chennai மற்றும் தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு ஒரு தேர்வு மையம் அமைக்க வேண்டும் என்ற எனது கோரிக்கைக்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் ஹிந்தியில் பதிலளித்திருக்கிறார். இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையிலே நான் வந்து பொதுநல வழக்கு தொடுத்திருக்கிறேன். ஒரு நல்ல தீர்ப்பு நீதிமன்றம் நல்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து சமஸ்கிருத திணிப்பு. இதே தான் ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பை என்பதை இரண்டு மடங்கு ஆக்கியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நாட்டில் வந்து நாலு மத்திய டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குது. அதில் மூன்று யூனிவர்சிட்டி, மூன்று பல்கலைக்கழகம் சமஸ்கிருத பல்கலைக்கழகம், நான்காவது பல்கலைக்கழகம் தமிழகத்தினுடைய புகழ் வாய்ந்த காந்தி கிராம பல்கலைக்கழகம். இந்த நான்கையும் வந்து ப வந்து தகுதி உயர்வு செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தை விட்டுவிட்டு வந்து மூன்று சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை மட்டும் தகுதி உயர்வு செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் வேறு எந்த மொழிக்கும் வழங்காத அளவுக்கான நிதியை பல ஆயிரம் கோடியை சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்குகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இப்பொழுது நேற்றைக்கு வர்ற கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வந்து அரசு தொலைக்காட்சிகளில் பதினைந்து நிமிடம் செய்தி சமஸ்கிருத செய்திக்கு ஒதுக்க வேண்டும் என்று சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. கணக்கு பார்த்தால் தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரம் பேர் கூட சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கிடையாது. இந்தியா முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கேர் கமிஷன் அமைக்கப்பட்ட பொழுது பெரியார் இந்த கேள்வியை கேட்டார், சமஸ்கிருதத்தை பேச்சு மொழியாக கொண்டவர்கள் எத்தனை பேர் என்று. அன்றைக்கு கேர் கமிஷன் சொன்னது வெறும் நானூற்றி அறுபத்தி ஒரு பேர் தான் வந்து பேச்சு மொழியாக சமஸ்கிருதத்தை கொண்டவர் என்று. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலமும் பதினைந்து நிமிடம் வந்து சமஸ்கிருத மொழியில் செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொல்வது வலுக்கட்டாயமாக திணிக்கிற வேலை. ஹிந்தி சமஸ்கிருத திணிப்பு தான் அரசின் அடையாளமாக இவர்கள் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.